தைரியலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஓம் சுபலட்சுமியை நமக.
ஓம் சுபலட்சுமியை நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சர்வ மங்களஹாரிணியை நமக.
ஓம் சர்வ மங்கள காருண்யை நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரணியை நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரணியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியை நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியை நமக.
ஓம் ஆதி லட்சுமியை நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக.
ஓம் சந்தான லட்சுமியை நமக.
ஓம் சந்தான லட்சுமியை நமக.
ஓம் ஆனந்த சொரூபிணியை நமக.
ஓம் ஆனந்த சொரூபிணியை நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் சுரப்பையை நமக.
ஓம் சுரப்பையை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் கிரண்மயை நமக.
ஓம் பிரண்மயை நமக.
ஓம் நித்ய புஷ்டாயை நமக.
ஓம் நித்ய புஷ்டாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் தீர்த்தாயை நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் அனுகிரகப்பிரதாயை நமக.
ஓம் அனுகிரகப்பிரதாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் நமக.
ஓம் நாராயணியை நமக.
ஓம் நாராயணியை நமக.
ஓம் மங்கள்யாயை நமக.
ஓம் மங்கள்யாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
மீதி இருக்க குங்குமத்தை கையில எடுத்து நெஞ்சுக்கு நீர் வச்சு நான் சொல்ற மந்திரத்தை சொல்லி விளக்குக்கு பாதத்துல வைக்கணும். ஓம் நானாவித
ஓம் நானாவித
மந்திர பரிமள
மந்திர பரிமள
பத்ர குங்குமம் சமர்ப்பயாமி.
பத்திர குங்குமம் சமர்ப்பயாமி.
அடுத்து மலர் எடுத்து அர்ச்சனை பண்ணணும். ஓம் கன்னியாகுமரியை நமக.
ஓம் கன்னியாகுமரியை நமக.
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் மோகநாசினியை நமக.
ஓம் மோகநாசினியை நமக.
ஓம் அபமிருத்யு நாசினியை நமக.
ஓம் அபமிருத்யு நாசினியை நமக.
ஓம் வியாதி நாசினியை நமக.
ஓம் வியாதி நாசினியை நமக.
ஓம் தாரித்ரிய நாசினியை நமக.
ஓம் தாரித்ரிய நாசினியை நமக.
ஓம் பய நாசினியை நமக.
ஓம் பய நாசினியை நமக.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் சரஸ்வதியை நமக.
ஓம் சரஸ்வதியை நமக.
ஓம் மகாமாயாயை நமக.
ஓம் மகாமாயாயை நமக.
ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக.
ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ராமாயை நமக.
ஓம் ராமாயை நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் வைஷ்ணவியை நமக.
ஓம் வைஷ்ணவியை நமக.
ஓம் சாவித்ரியை நமக.
ஓம் சாவித்ரியை நமக.
ஓம் வாக்தேவியை நமக.
ஓம் வாக்தேவியை நமக.
ஓம் பாரதியை நமக.
ஓம் பாரதியை நமக.
ஓம் கோவிந்த ரூபிணியை நமக.
ஓம் கோவிந்த ரூபிணியை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் கோமதியை நமக.
ஓம் கோமதியை நமக.
ஓம் மகாபாலாயை நமக.
ஓம் மகாபாலாயை நமக.
ஓம்.